இரண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறார். வார்த்தை கடுமையாக இருக்கும். டபான் டபான் வெட்டொன்று துண்டு ரெண்டாக பேசிடுவாங்க. நேராக மூஞ்சிலே அடிச்சுட்டு போயிடணும் மாதிரி இருக்கும் முன்னாடி இருக்கவனுக்கு. அந்த மாதிரி பேசிட்டு போயிடுவாங்க. மூணில் இருக்கக்கூடிய செவ்வாய் அதீதமான முயற்சிகள், வீரியம், நிறைய அச்சீவ் பண்ணுறதுக்கு உண்டான மைண்டு அதை கொடுக்கும். நாலில் இருக்க செ செவ்வாய் வீடுகளுக்கு நல்லது, வீடு வண்டி இந்த மாதிரி விஷயத்துக்கு நல்லது தான். ஐந்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் விளையாட்டு, ஸ்கில் செட், தனித்துவமான ஒரு விளையாட்டில் திறமை. ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் எதிரிகளை வெற்றி கொள்ள வைக்கும். ஏழில் இருக்க செவ்வாய் ஸ்ட்ராங்கான செவ்வாய் தோஷம், வீரியம் அதிகம். எட்டில் இருக்கக்கூடிய செவ்வாய் விபத்துக்களை அடிபடுறது, அந்த செவ்வாயோட குவாலிட்டி அப்படியே மைனஸாக பண்ணுங்க. சரிங்களா? ஒன்பதில் இருக்கக்கூடிய செவ்வாய் பூர்வீகம் சம்மந்தப்பட்டது சில விஷயங்களுக்கு நல்லது தான், இடம் சம்மந்தப்பட்ட இந்த விஷயம். மாதிரி பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் தொழிலுக்கு எக்ஸலண்ட், ஒர்க்கில் அச்சீவ் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு பவர், அதிகாரமிக்க பவர், அதுக்கெல்லாம் நல்லது. பதினொன்றில் இருக்கக்கூடிய செவ்வாய் மகரத்துக்கு பார்த்தீங்கன்னா பதினொன்றில் செவ்வாய் நாலாம் அதிபதி போய் பதினொன்றில் இருந்தால் அசட் ரீதியில் ஏகப்பட்ட லாபங்கள். பன்னெண்டில் இருக்க செவ்வாய் பொதுவாக நான் வெளிநாட்டில் இருங்க, ஃபாரின் சம்மந்தப்பட்டதில் இருங்க அப்படின்னு சொல்கிறேன்.